லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்க. நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
தமிழகத்தில் திரைக்கதை மன்னன் bhagyaraj அவர்கள் வந்து ஒரு புதிய ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு.
ம்.
என்னன்னா, கம்மா பாக்யராஜுலு அப்படின்னு ஒரு வீடியோ சமூக வலைத்தளத்தில் மிக அதிகமாக பகிரப்பட்டு வருது. அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
bhagyaraj இப்படி தன்னுடைய தாய்மொழியில பேசுனத, அவருடைய பெருமை பற்றி பேசுனதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் பெருமையை பேசல, சாதி பெருமையை பேசியிருக்காரு. எனக்கு bhagyaraj, இயக்குனர் bhagyaraj அவர்களுடைய நிறைய படங்கள் பார்த்துருந்தாலும் கூட இது நம்மாளு அப்படிங்கிற ஒரு படம் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமானது. ஏன்னா அது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு சாதிக்கு எதிரான ஒரு படம். அது அது அந்த காலத்திலே வந்து அவ்வளோ நுணுக்கமான சாதிய விஷயங்களை எல்லாம் ரொம்ப
அவர் எடுக்கிற காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்கு பாருங்க தமிழகம்.
ஆ அப்ப அப்படி இருந்த காலகட்டத்திலே அவர் வந்து அவ்வளோ முற்போக்கான ஒரு படத்தை எடுத்து அதை வந்து யாருங்கிற கேரக்டரு, இன்னும் எதிர் எதிர்நிலையில் வச்சிருக்க கேரக்டரு, இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு த bhagyaraj அப்படின்னா அவருடைய திரைக்கதை யுக்தி, திரைக்கதை மன்னன் அப்படிங்கிற பேருங்கிறது அவருக்கு தனித்துவமானதுன்னு வைங்களேன். அப்போ அவருடைய எல்லா படங்களையும் இந்த மாதிரியான திரை யுக்திகள் வந்து பிரமாதமானது. ஒரு நல்ல இயக்குனராக நமக்கு அறிமுகமானவர். tamil நம்ம வந்து tamil இயக்குனர் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து அவர் அந்த நிலை கடந்து தான் ஒரு கம்மாவை சார்ந்தவர். கம்மா கம்மா நாயுடு, கம்மா நாயுடுக்குன்னு பல பெருமைகள் இருக்குது, கம்மா சாதிக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது, கௌரவம் இருக்குது அப்படின்லாம் வந்து அவர் அந்த சாதி சங்க நிகழ்வில் கலந்துருக்காரு.
ம் ஒரு கௌரவம் இருக்கு, ம்
இப்போ சமூக வலைதளங்களில் பலரும் பேசுகிறாங்கன்னு விமர்சித்து பேசுகிறாங்க. நமக்கு அப்படி விமர்சிக்கிற இது ஒன்றும் இல்லை. அவரை பாராட்டுறோம்.
ம்
இயக்குனர் bhagyaraj, திரைக்கதை மன்னன் bhagyaraj அவர்களை நாம் வந்து வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம்.
ம்
என்னன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தமிழர்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சாங்கல்ல, dravidam வேறு தமிழர்கள் வேறு அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சாங்கல்ல.
ம்
தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டும்தான் தமிழர்கள், த தமிழை தாய்மொழி கொள்ள இல்லாதவர்கள், தமிழ்நாட்டில் tamil பேசக்கூடியவர்கள் எல்லாம் தமிழர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு இது உருவானதில்ல.
ம்
அந்த உருவான அந்த புகை போட்டாங்கல்ல seeman வந்து அந்த புகை விழுந்துச்சுல tamil தேசியவாதிகள்கிட்ட ஒரு ஆமாம் எழுச்சி வந்த பிறகு அந்த புகையை போட்ட உடனே நீங்கள் இந்த வயல் புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடைச்சி வச்சிருவாங்க.
கொளுத்தி போட்டார்.
அங்கங்கே போட்டால் எலிகள் வந்து ப புகையை போட்டு விட்டாச்சுன்னா எலிகள் வரும், கூடவே பாம்புகளும் வெளியே வரும்.
வெளியாரு.
அப்படி பொத்துக்கிட்டு புகையை தாங்க முடியாமல் எல்லாம் வெளியே சிதறி வரும். அதை மாதிரி தமிழர்கள் விழிப்புணர்வு அடைஞ்ச பிறகு இப்போ இந்த ஆட்கள்லாம் வந்து தங்களுடைய சுய அடையாளத்தோட வெளியே வர்றாங்க. இதை நான் பாராட்டுகிறேன்.
ம்
இது வந்து சரியானது. இதில் ஒன்றும் நமக்கு நமக்கு நாம வந்து அவர்களை தமிழர்களாக நாம நினச்சிக்கிட்டோம், அது நம்மளுடைய அறியாமை.
ம் ம் ம்
மற்றபடி அவர்கள் அவர்களுடைய வீட்டில் தாய்மொழியான தெலுங்கோ கன்னடமோ இதை பேசிக்கிட்டு தான் அவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கிறோம்.
ம்
இப்போ வந்து எல்லா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்களில் டக்கு டக்குன்னு எல்லா பிம்பங்களும் சரிஞ்சு விழுது, எல்லாம் எல்லாம் விழுது.
உடனே வெளியே வருது.
எங்க போய் சாப்பிட போன இடத்துல வந்து கேட்டது நினைவில்லைன்னு பின்னாடி அவர் மறுத்தாலும் கூட கேட்டதாக வந்து குற்றச்சாட்டில் இருந்துச்சு, சாதி அப்படின்னு கேட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ அப்போ அதெல்லாம் இன்னைக்கு வெளியே வருது, உடனடியாக ரியாக்ஷன் நடந்துருது. இப்போ அன்றைய காலகட்டத்தில் அப்படி கிடையாது. யார் எல்லாருமே tamil சினிமாவில் நடிக்கக்கூட எல்லாருமே நம்ம தமிழர்னு நினச்சிக்கிட்டோம். tamil படம் எடுக்கிற எல்லாருமே தமிழர்கள் நினச்சிக்கிட்டோம். அவர்களாக அதுவும் ஆந்திரால இருந்து யாராவது எழுதினா மட்டும்தான் வந்து நமக்கு தெலுங்கர்கள் நினைப்போம். தமிழ்நாட்டை சேர்ந்த பிறமொழியினர் எல்லாரும் எடுத்தாலுமே நம்ம அவர்களை வந்து தமிழர்கள் நினைப்போம். tamil சினிமாவில் பிறமொழியை சார்ந்தவர்கள் பலரும் வந்து வெளியில இருந்து வந்து நடிச்சிட்டு போவாங்க. அவர்கள் எல்லாம் நம்ம வந்து இவர் தெலுங்காரர் இல்லை, இவர் கன்னடர் இல்லை, இவர் மலையாளம் நம்ம தமிழ tamil cinema நினைச்சதே கிடையாது.
அப்படி பார்க்கல,
ஏன்னா tamil cinema தமிழர்கள்ட்டே இல்லை. அப்புறம் எங்க என்ன வெங்காயத்தை நினைக்கிறது? tamil cinema வந்து தெலுங்கர்களோ அல்லது பிறமொழியினர் வசம்தான் இருக்கு.
தென்னிந்திய சினிமாவாக இருக்குது.
பெயர் வந்து தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம், எப்படி திராவிடம்னு வச்சிருக்காங்கல்ல, அதே மாதிரி இது தென்னிந்திய.
அதே மாதிரி
ஏன் தமிழ்னு வைக்க முடியல? வைக்க முடியாது, வைக்க விட மாட்டாங்க. ஸோ அதனால இங்கே எல்லாரும் யாருனாலும் வந்து நடிக்கலாம், போகலாம். இது ஒரு பொதுவான இடமா நம்ம வந்து அப்படி அன்றைய காலத்திலிருந்தே இருந்தது. அதை நம்ம குறையும் சொல்ல முடியல. ஆனால் பின்னாடி ஆளாளுக்குன்னு தனியாக உருவான பிறகு எங்களையும் விட்டுருங்கப்பான்னு சொல்கிறோம். அது இன்னை வரையும் முடியல. அதே மாதிரி தான் திராவிடம். திராவிடத்துக்கிட்ட இருந்து எப்போ திராவிடத்தில் அக்க மாநில பந்தங்க பந்துகள்லாம் யாரும் வந்து வச்சுக்கல, எங்களை தமிழர்கள்னு விட்டுருங்கப்பான்னு சொன்னாலும் இல்லை இல்லை அதெல்லாம் விட முடியாது, நீங்கள் திராவிட ஸ்டாக்குகள் தான், இது tamil வந்து tamil மொழி கிடையாது, இது திராவிட மொழி குடும்பத்தில் ஒன்று. அதாவது எப்படி tamil மொழியிலிருந்து கிளைத்த மொழிகள் அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருந்தது போய் இப்போ வந்து இது திராவிட மொழியில one of the language Tamil, திரா தமிழுக்கு ஒன்று இருக்கு, அதுதான் இந்த புரோட்டா சால்னா திராவிட மொழி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்கல்ல. இதெல்லாம் எதனால வருதுன்னா தமிழர்கள் விழிப்புணர்வு அடைந்து திராவிடம் வேறு தமிழர்கள் வேறு, தமிழர்களுக்கும் திருட்டு திராவிடத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்ச பிறகு இப்போ எல்லாரும் வந்து பேச அவங்களுடைய தாய்மொழியில பேச ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன கேட்டால் ஒரு ஆரோக்கியமான நகர்வு தான்.
இல்லை, பரவாயில்ல. நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, அன்னைக்கு ஆரியர்களை எதிர்க்கிறதுக்காக திராவிடம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு என்ன திராவிடம் உங்களுக்கு தேவைப்படாதா அப்படின்னு ஒன்று கேட்குறாங்க.
ம் ம் இல்லை இல்லை அன்னைக்குமே அந்த விழிப்புணர்வு தமிழர்களால தான் நடந்தது.
ம்
தமிழர்கள்ட்ட நியாயப்படி அது தமிழர்களுக்கான விழிப்புணர்வா அந்த மாதிரியான எதிர்வினையா இருந்திருக்கும். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஆரியத்தை எதிர்த்து நின்றானோ அல்லது அயலார்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து நின்றது தமிழர்கள் தான். சரியா? இந்த தமிழர்களுடைய அடையாளத்தோடு அது இருந்திருந்தா சரியா இருந்திருக்கணும். ஆனா இங்க குறுக்க கௌசிக்குகள் நிறைய பேர் படுத்திருந்தாங்கல்ல, அவர்களுக்கு வந்து தமிழர்கள்னு சொன்னா அப்ப நம்ம வந்து வெளியே போயிருவோமே அப்படிங்கிறதுனால இவர்கள் மொத்தமா வந்து ஒரு லட்டை உருட்டி வச்சுக்கிட்டாங்க.
ம்
அதுதான் சிக்கல். இப்போ நீங்க ஆரியத்தை எதிர்க்கிறீங்கன்னா தாராளமா எதிர்த்துக்காங்கப்பா, நீங்க தெலுங்கர்களா எதிர்த்துக்காங்க, கன்னடர்களா எதிர்த்துக்காங்க.
நம்ம மொத்தமா எதிர்க்கிறதா த நாங்க tamil மொழி குடும்பத்துல இருந்து வந்தவங்க.
ஏன் மொழி மொழி அடிப்படையில மட்டும்தான் ஆரியத்தை எதிர்க்கணுமா?
எது? ஒரு இனம் வந்து ஒரு இனம் ஒரு இனம் அந்த அடிப்படையில தான் ஒன்றிணைய முடியும்.
இப்போ மொழி அடிப்படையில மட்டும்தான் எதிர்க்கணுமான்னு கேட்குறேங்க. ம்.
அப்போ நீங்க தமிழ்நாடு தமிழர்களுடைய உரிமை அப்படின்னு தமிழர்களுக்கான இதா பேசும்போது, தமிழர்களுடைய இனம் சார்ந்த வளர்ச்சியும், மொழி சார்ந்த வளர்ச்சியும் நடந்திருக்கும்.
ம். தமிழுக்காக நான் போராடுறேன், நான் போராடக்கூடாது?
எது?
நான் தமிழ்நாட்டில் தான் இருந்தேன். நான் மண் வரையா என்னை பிரிக்கும் போது நான் இந்த மாகாணத்தில் நான் இங்கேயே இருந்துட்டேன்.
ஆ சரி. சரி, தமிழர்களுக்காக யாருனாலும் போராடலாங்க. யார் ஒருத்தன் ரோட்ல நீங்க போறீங்க. ரோட்ல ஒரு பொண்ண ஒரு ஆண் அடிச்சுக்கிட்டு இருக்காருன்னா, அத வந்து அந்த பொண்ணுக்கு சொந்தக்காரனா இருந்தா தான் கேட்கணும்னு அவசியம் இல்ல.
ம்.
அந்த பொண்ணுக்கு அண்ணன் தம்பியா இருக்கணும்னு இருந்தா தான் கேட்கணும்னு இல்ல. தெரிஞ்சவனா இருந்தா தான் இல்ல.
ம்.
எப்பா யாருப்பா அடிக்கிறீங்க? எதுக்குப்பா அடிக்கிறீங்கன்னு குறுக்க புகுந்து தடுக்கலாம்.
ம்.
அந்த பொண்ணுடைய குடும்ப உறுப்பினரா இருக்கணும்னு அவசியம் இல்ல. குடும்பத்துல அதாவது ரேஷன் கார்டுல பேர் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஒரு அநீதி நடக்கும்போது யாருனாலும் கேட்கலாம்.
ம்.
அதனால கேட்கறதுனால அந்த பொண்ணுக்கு போய் நான் வந்து எப்பா நாளைக்கு வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. சொல்லக்கூடாது. அது அண்ண அநாகரிகமானது.
ம். ம்.
அதத்தான் சொல்றோம். இப்ப நீங்க திராவிடம்ங்கிற தேவை எதுக்கு வந்தது? இந்த பொத்தம் பொதுவான இதுக்காக தானே நீங்க உருவாக்கிக்கிட்டீங்க. அதன் அது வந்து வெறுமனே உருவாக்குனதோட நிக்கல. அதுக்கப்புறம் அடுத்ததா என்ன பண்ணிட்டீங்க? நீங்க அதை வச்சு அதிகாரத்துக்குள்ள வந்துட்டீங்கல்ல.
ம்.
அப்போ மொத்தமா முடிஞ்சு போச்சு. தமிழினத்தோட நியாயப்படி உங்களுடைய உரிமையை, தமிழர்களுடைய உரிமையை தமிழர்கள் பெற்றிருக்கணும்ல. அதுக்கு மாறா இப்படி வந்து மொத்தமா உரு உருவாக்கி லட்டை பிடிச்சி வச்சு ஆளாளுக்கு பிடிச்சி தின்னுக்கிட்டு இருக்கீங்கல்ல.
ம்.
இது ஆபத்துங்கிறோம். யாரோ ஒருத்தவங்க பேசுறதுனால எப்படி இதாக முடியும்?
அன்றைய காலகட்டத்தில் தமிழர்கள் யாரும் தலைவர்களே கிடையாது. எப்படி திராவிடர்களுக்கு மட்டும் எல்லா தலைவர்களும் உருவானாங்க?
தமிழர்கள் தலைவர்களை எல்லாம் நல்ல மிளகா அரைச்சி
இல்லை நீங்கள் ஏன் tamil தலைவர்களை நீங்கள் ஏற்றுக்கல?
இல்ல அதைத்தாங்க அந்த காலகட்டத்துல விழி அந்த காலகட்டத்துல அதான் சொல்றேன்ல, அயோத்திதாசரே அந்த இதுக்குள்ள போய் விழுந்தவர் தானே, திராவிட இதுக்குள்ள போய் விழுந்தது தானே.
ஏன் திராவிட தலைவர்களை ஏன் ஏற்றுனீங்க? ம்.
ஒரு காலகட்டத்துல ஒரு பூம், ஒரு வார்த்தை டக்குன்னு பிக்கப் ஆகும். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தே நினைக்கிறேன் தேர்தலில் ஒட்டி தூத்துக்குடியில் தமிழிசை அக்காவுக்கு வந்து ஒரு பொண்ணு, சோஃபியாங்கிற பொண்ணு வந்து பாசிச பாஜக புந்துருன்னு ஒரு வார்த்தை அவங்க சொல்றாங்க.
ம். ம்.
அந்த வார்த்தை கேட்சிங்காக ட்ரெண்டிங் ஆயிட்டுல, இந்த சமூக வலைதளங்கள்லாம் ட்ரெண்டிங் ஆகுது. அது வந்து அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுது இல்லை, இன்னைக்கு வரைக்கும் தேவைப்படுது இல்லை.
விஜய் வரைக்கும் தேவைப்படுது.
அப்போ அந்த வார்த்தை அந்த அதாவது பாசிச பாஜக புந்துடுச்சா? இல்லை இல்லை. ஆனால் அந்த டைம்ல அது பயன்பட்டது. அப்போ அது அதை மாதிரி தான் இந்த திராவிடம்ங்கிற கேப்ஷன் வந்து அன்றைக்கு பயன்படுத்தப்பட்ட எல்லாருமே அதை நம்பிட்டாங்க. தமிழர்களும் பெரிய அளவில் விழிப்புணர்வா.
சார், dravidam எவ்வளோ பெரிய சித்தாந்தம், எவ்வளோ கொள்கை அடிப்படையில் வகுக்கப்பட்டது.
அது சித்தாந்தமா, அது இனமா, மொழியா, என்னது?
நீங்கள் பொத்தாம் பொதுல அப்படியே அதை திராவிடன்றது ஒரு டைட்டில் கார்டு மாதிரி சொல்லிட்டு போயிடுறீங்க.
அது ஒரு டுபாக்கூர். நான் டைட்டில்காரன் கூட நீங்க வந்து ரொம்ப உயர்வாளன்னு சொல்லாங்க.
ம்.
அது ஒரு மோசடி, அது ஒரு திருட்டு கூட்டம் dravidam என்பது. அதை வந்து நம்ம வந்து ரொம்ப நாகரிகமாலாம் நீங்க வந்து டைட்டில் கார்டெல்லாம் சொல்லாங்க.
ம்.
நான் அப்படி சொல்லவே மாட்டேன்.
ம்.
அதனால திராவிடத்தின் பேர்ல இங்க வந்து அயலார் அதிகாரத்துல அமர்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு தந்திரம், அவ்வளவுதானே வெளியே.
இன்னைக்கு சீமானுடைய வருகைக்கு அப்புறம் bhagyaraj போன்ற திரைப்படத்துறையில நிறைய துறைகளை வந்து தெலுங்கர்கள் வந்து தானாகவே வெளியே வந்துடுறாங்க, தங்களுடைய தாய்மொழியில பேசுறாங்க.
ஆ பேசுறாங்கல்ல.
அதுக்கு seeman தான் காரணம் அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல seeman seeman மட்டும் இல்ல, இந்த tamil தேசிய அரசியல் இன்னைக்கு பேச ஆரம்பிக்கும் போது, சமூக வலைதளங்கள் பேச ஆரம்பிக்கும் போது அவருடைய சுயமரியாதை உணர்வு வந்து தூண்டிவிடப்படுது.
ம். ம். ம்.
ஆமா, நான் தெலுங்கர் தானே, ஐஸ் நான் கம்மா தானே, ஏன் நான் நாயுடு தானே, நான் ரெட்டி தானே.
ம். ம். இப்படி பேசுற எல்லாருமே ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசுறாங்க.
அதுதான் அதுதான் இப்போ கௌதம் வாசுதேவ் மேனன் இருக்கார்ல, அவர் வரும்போது கௌதமா வந்தாரு.
ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி யாருன்னு தெரிய மாட்டிருக்கு. ம்.
இங்க எல்லாம் ஏதோ கௌதம் இங்குள்ள பையன் அப்படின்ட்டு இது பண்ணாங்க.
ம். நெனச்சுட்டாங்க.
அதுக்கு ஒரு ரெண்டு மூணு படங்கள் வெற்றி கொடுத்த பிறகு கௌதம் வாசுதேவ் மேனன் அப்படின்னு போட்டுக்கிட்டாரு. அது கூட அவருடைய இதுல தான் அவர் போடுறாரு. என்ன நீங்க நினைச்சுக்கிட வேண்டாங்க.
ம்.
அது மலையாளிகள்ட்ட அவர்கள் வந்து இந்த தமிழர்கள் மாதிரி தன்னை தமிழர்கள் மாதிரி காட்டிக்கிட மாட்டாங்க.
ஒரு சார் குடும்ப பெயர் மாரி அது.
அது எப்ப நான் மலையாளியாக்கும், ஞான் மலையாளியாக்குன்றான்.
ம். ம்.
நம்மளை விட சுத்தமான tamil அவர்கள் தான் வச்சிருக்காங்க. ரொம்ப அவங்க ப பச்சை மலையாளம்னு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதுல இருக்க சமஸ்கிருதத்தெல்லாம் தூக்குனாங்கன்னா அவன் ஒரிஜினல் tamil, அவன் தான் ஒரிஜினல் tamilan ஆயிடுவான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
<laughs>
அது மற்றவர்கள்லாம் அப்படி பண்ணல. அவர்கள் வந்து தமிழர்கள் போல் இருந்தார்கள்.
ம்.
இன்றைக்கு இந்த புகை போட்ட பிறகு எல்லா பெருச்சாளிகளும் பாம்புகளும் எல்லாம் வெளியே வருது.
ம். ம்.
அதை வந்து நாம் வந்து bhagyaraj அவர்கள் அந்த மாநாட்டில் பேசினது, அவர் பேசிய அந்த அந்த டோனு, அந்த பெருமிதம், இதெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து இப்படிதான் இருந்திருக்காரு.
ம். ம்.
ஒரு சாதியப்பட்டுள்ளவராக தான் இருந்திருக்காரு.
ம்.
அவர் மட்டும் இல்லை, நான் அந்த அவர்காய் அவர்கை மாமா நாயுடு கை ஐம தெலுங்கு கை அப்படின்னு பேசின bose venkat, அப்புறம் parthipan, இவங்க எல்லாத்துக்குமே இப்போ வந்து ஆந்திரா தான் வந்து மையம்.
போஸ்வேன். ம். parthipan.
ஆந்திராவுக்கு போக வேண்டியது
சார் நெறைய பேருக்கு இது தெரியவே தெரியாதுண்ணா. இப்பதான் நெறைய பேருக்கு தெரியுது.
நிறைய பேர் இப்போ தான் வெளியே வர்றாங்க.
ஒருத்தர் வந்து கீழ பின்னோட்டத்துல வந்து கமெண்ட் பண்றாரு.
ஆமாம்,
"எப்பா நீ tamil கிடையாதா நீ இவ்வளோ நாளா?" அப்படின்னு போட்டிருக்காரு அதுல வந்து.
இப்ப இல்லை, ஒருத்தர்லாம் கமெண்ட் போட்டிருக்காரு, எனக்கு எழுபது வயசு ஆகுது, இப்பந்தான் வந்து இவங்கெல்லாம் வந்து வேற மொழிங்கிறது எங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
அப்போ dravidam வேறங்கிறது அன்றைய தமிழர்களுக்கு தெரியவில்லை. நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் வந்து மறுவாசிப்பு பண்றோம், திராவிடத்தை மறுவாசிப்புக்குள்ளாகிறோம்.
ம். ம்.
அப்போ தெரியுது, அது ஒன்றும் பெரிய தவறுலாம் கிடையாது. இங்க இருக்கிற பிறமொழியினர் என்ன tamil தேசியத்தை ஏற்றுக்கிட்டு நிறைய த இதில் பேர் நாம் தமிழர்லேயே நிறைய எனக்கு தெரிஞ்சு ஆறு பேருக்கு என்னவோ வேட்பாளர் இது கொடுத்துருக்காங்க, பிறமொழியினருக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா இருக்காங்க. ஆமா. ம். ம்.
அவர்கள் இந்த இதை ஏற்றுக்கிட்டு வர்றாங்க, அவங்களுக்கு கொடுத்துறாங்க.
உன்னோட அடையாளத்தோடு இருக்கிறது இங்க யாருக்கும் பிரச்சனை இல்ல.
அது பிரச்சனை இல்லை, மகிழ்ச்சி தான் அது.
ம்.
அவர்கள் தாய் bhagyaraj தெலுங்குல பேசின தப்பா?
இல்ல. ம்.
கிடையவே கிடையாது. ஒருத்தனுடைய தாய்மொழியான தெலுங்குல பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யார் சார்? நான் பதில் கேட்கேன்.
ம்.
ஏன் எப்படி நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறனால அவங்க தாய்மொழியில பேசக்கூடாதா? தமிழ்நாட்டில் இருக்கிறனால கன்னட கன்னட மொழியில பேசக்கூடாதா?
ஏன்னா நான் முதல்ல வீட்டுக்குள்ள பேசியிருந்தேன்.
அப்படி சொல்றதே வந்து பாசிசம்ல.
இல்ல முதல்ல நான் வீட்டுக்குள்ள பேசியிருந்தேன்.
ஆ தாராளமா பேசட்டும், தாராளமா பேசினா அது மகிழ்ச்சி தானே.
இப்ப வெளிப்படையா மேடையில பேசுறேன்.
இப்ப அவங்க சொல்றாங்களே, எது ஆபத்து பாக்கியராஜை விட யார் ஆபத்துன்னா, கே கே எஸ் ஆர் நேரு ரெட்டிகள் மாதிரி பேசிட்டு நீங்க செக்ரட்டரியேட்டுக்கு வாங்க, வந்து நாங்க வந்து என்ன என்ன ச என்ன சமூகம்னு சொல்லுங்க, தெலுங்குன்னு சொல்லுங்க, நம்மவான்னு சொல்லுங்க, போட்டு கொடுக்குறோங்க.
என்ன போஸ்டிங்னாலும் போட்டு குடுத்துடுறோம்.
இவங்க எல்லாம் தான் வந்து யாரு பிராமணனை கை கட்டுறாங்க இந்த இது நாள் வரைக்கும். இப்ப தெரியுது, டேய் பிராமணன் எனக்கு யாருன்னு தெரியுது, ஆனா நீ யாரு அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்த உடனே இவர்கள் எல்லாம் தங்களை வெளிப்படுத்திக்கிறாங்க.
ம்.
bhagyaraj, parthipan, இன்னும் நிறைய எழுத்தாளர்களே நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அது ஒன்றும் தவறு கிடையாது. tamil அவர்களை வாழ வைத்தது, அதற்கு நன்றி கடனாக இருந்தால் போதும். நீங்க அதுக்கு நன்றியோட இருங்க. நீங்க தமிழ்ல தான் எழுதுனீங்க, தமிழ்ல தான் பேசுனீங்க, தமிழ்ல தான் படிச்சீங்க, தமிழ்நாட்டில தான் வாழ்றீங்க. நீங்க உங்களுடைய தாய்மொழி அடையாளத்தோட இருங்க, மகிழ்ச்சி. தமிழனுக்கு எதிராக தமிழ்ல பேசி எழுதி வியாபாரம் பார்க்காதீங்க. அதுதான் இது. நீங்க தமிழ்நாட்டில் வாழுங்க, மகிழ்ச்சியா இருங்க. உங்களுடைய பிரதிநிதித்துவம் என்னவோ அதன்படி உங்களுக்கான தேவைகளை கேட்டு வாங்கிக்காங்க.
ம்.
நாங்க த- நாங்களும் தமிழர் தான்ங்கிற மாதிரியான அந்த இதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அடையாளத்துக்குள்ள நீங்க எதுவும் போய் ஒளிஞ்சிக்க வேணாம்.
ஆ ஆ, அதுக்குள்ள போய் ஒளிய வேண்டாம். அது முடிஞ்சு போச்சு. அது இவன் யார் tamilan கேட்டான்ல, அப்பவுமே முடிஞ்சு போச்சு.
ம், ம், ம். ம், ம். நான் தமிழ் இல்லையான்னு கேட்ட பாரு, அன்னைக்கே முடிஞ்சுச்சு.
தமிழர்களை மடக்க அன்னைக்கு முடிஞ்சு போச்சு. tamilan நீ வந்து இவ்வளவு நாள் ஏமாத்திக்கிட்டு இருந்த, அதுக்கப்புறம் tamilan தன்னை tamilan சொல்லின உடனே என்னடா இந்த பயல்கள் என்ன பொசுக்குன்னு அலர்ட் ஆயிராங்க, இவன் என்ன tamilan, இவன் திராவிடனை தானே இருக்கணும், அது என்ன டக்குன்னு பார்த்தா என்ன இவன் த- tamilan சொல்லிட்டு அப்ப நான் யாரு அப்படின்னு கேள்வி வருது. அப்ப யார் தமிழர்கள்ங்கிற கேள்வி வருது. அது உண்மையிலே ஒரு ஆஹ் ஒ- தமிழர்களுக்கு விழிப்புணர்வு உண்டு பண்ணிய ஒரு கேள்வி. அதை தமிழர்களை முடக்கிறதா நினைச்சு பண்ணாங்க.
ம்.
அது தமிழர்களுக்கு விழிப்புணர்வு உண்டு பண்ணியது.
ம்.
தமிழர்களை இன்னொரு சோ- சோகம் என்னன்னா, அவர்களுடைய அறியாமையை நினைச்சு பரிதாபப்பட வைக்க நிலைமை உண்டு பண்ணு. தமிழ்நாட்டுல வாழ்றதுனால எல்லாரும் தமிழராக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டும்தான் தமிழர்கள். அவர்கள் எந்த குடி எந்த வெங்காயமாக வரட்டு போட்டும் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களா இருக்காங்களா அவங்க தமிழர்கள், அவ்வளவுதான்.
ம்.
ஆனால் தமிழை தாய்மொழியாக கொ- இல்லை இருக்காதவர்கள் எப்படி தமிழர்களாக முடியும்? அதனால தான் கன்னடர்னு ராமசாமி சொன்னார். அவர் கன்னடரும் கூட கிடையாது, அது சும்மா இங்க கர்நாடகா சேர்ந்து வர்றது மாதிரி வந்தது.
ம். அங்கிருந்து வந்தது. ம்.
அதனால அப்படி பேசிக்கிட்டது. இவர்கள் எல்லாமே ஒரே வலையில இருக்கிறவர்கள் தான். இவர்கள் எல்லா பிசியில் இருக்காங்க, எம்பிசியில் இருக்காங்க, எஸ்சி எஸ்டியில் இருக்காங்க, எல்லாத்துலேயும் இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு அவர்கள் தங்களுடைய தாய்மொழி அடையாளத்தோட வெளியே வருவது மகிழ்ச்சி தான். bhagyaraj மட்டும் இல்லை, parthipan மட்டும் இல்லை, இன்னும் பலர் இருக்காங்க. எல்லாரும் சுயமரியாதையோட இருங்கள், அதுதான் சரியானது. உங்களுடைய எவனுக்காகவும் யாருக்காகவும் உங்களுடைய தாய்மொழி அடையாளத்தை விட்டு கொடுக்காதீர்கள். tamilanஐயும் மோசடி செய்யாதீர்கள், அவ்வளவுதான்.
இந்த ஆந்திரா, அ தெலுங்கு இந்த சம்மந்தப்பட்ட ஒரு பேச்சு பேசும்போது திடீர்னு ஒரு செய்தி ஒண்ணு. அதில என்னன்னா, sathyaraj அவர்கள் வந்து அ இங்க வந்து நாத்திகம் பேசுறாரு.
ம். ம்.
ஆனா அங்க போனாருன்னா ஆத்திகமா ஆயிடுறாரு அப்படின்னு ஒரு பட ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு.
ம். ம்.
அங்க போய் வந்து ஒரு ராமருடைய சிலைய வந்து குடுத்திருக்காரு. இது பெரிய சர்ச்சையா இருக்குது.
ம்.
இங்க ஒரு வேஷம் போடுறாரு, அங்க போய் ஒரு வேஷம் போடுறாரு அப்படின்னு.
அது அவர்களுடைய வாடிக்கை தானே.
ம்.
திராவிட கூட்டம் அல்லது திராவிடத்தின் பின்னணியில் ஆதரவாளர்கள் இருக்கிறவர்களுடைய வேலையே என்னன்னா, இது வாடிக்கை தான்.
ம்.
இங்க நம்மகிட்ட தமிழை முற்போக்கா இருக்கானோன்னா இங்க ஒரு முகம் போட வேண்டியது, அங்கிட்டு போனா அங்க வியாபாரத்துக்கு என்ன உண்டோ அதை செய்ய வேண்டியது.
ம். ம்.
இப்போ பாருங்களேன், உதாரணம் அவ்வளோ எதுக்கு போவானே, இவங்களுடைய பெரியவா இருக்கார்ல, திராவிட பெரியவா, ராமசாமியார் படத்தை எடுத்தாங்க.
ம். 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 ம்.
இங்க வந்து பெரியார்னு வியாபாரம் பார்த்தாங்க.
ம்.
ஆந்திராவுக்கு போனா பெரியார்னா போகாது, அங்க ஈவே ராமசாமி நாயக்கர்னு போட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
கேரளாவுக்கு இங்கேருந்து வைகோ கடிதம் அனுப்புறாரு முதல்வர் பினராயி விஜயனுக்கு, ஈவே ராமசாமி நாயக்கர் வைக்கம் நன்றி அப்படின்னு எழுதுறாரு.
ம். ம்.
இது ஒரு யுக்தி தான் இவர்களுக்கு. அதுல sathyaraj வந்து திராவிட பின்னணியில இருந்து வர்றாரு,
இல்ல, இடத்துக்கு இடம் மாறுற மாரி, இடத்துக்கு ஏத்த மாரி மாத்தி தன்னை வந்து பண்றதுல என்ன தப்பு இருக்கு?
தங்களை மாற்றி கொள்ளக்கூடியதான் அவர் நடிகர்களுக்கு கைவந்த கலை தான்.
ம்.
அங்கேருந்து போயிட்டு இப்போ வந்து என்ன சொல்லுவார், அங்கே எனக்கு திடீர்னு இந்த சிலையை கொடுத்தாங்க, மேடை நாகரிகம் கருதி நான் அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லல, இல்லை இவரே வாங்கிட்டு போனாலும் போயிருப்பாரு, அது தெரில.
ம். ம். இல்ல, அந்த இடத்துல போய் periyar சிலைய குடுக்க முடியாதுல்ல.
periyar சிலையை கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னா உங்கள் கொள்கை பிடிப்பு அதன்படி இருந்துக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அது சினிமாங்கிறது ஒரு தொழில், அந்த தொழில் எல்லாரோடைய கூட்டு பயணத்தில் நடக்கக்கூடிய தொழில்.
ம். ம்.
அதனால நாகரிகம் கருதி அவர் கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஆனாலும் இல்லைங்க, நான் இதை நான் வந்து நான் ரொம்ப தீவிரமானவன், நான் ரொம்ப டெரர், அவரா ரொம்ப பயங்கரமானவராச்சே அப்படின்னு வய sathyaraj அவர்கள் இங்கே பேர் வாங்கியதுனால நீங்க வந்து அத வந்து சிலை இல்லங்க எனக்கு இந்த சிலை குடுக்க விருப்பம் இல்ல.
ம்.
நான் ஏதாவது ஒரு புத்தகம் குடுத்துடுறேன் அப்படின்னு நாகரீகமா குடுத்துட்டு வந்திருக்கலாம்.
ம், ம், ம். ம்.
ஆனால் வியாபாரம், வியாபாரம் திராவிட வியாபாரம் எல்லா இடத்துலயும் இப்படிதான் ம- வந்து வெவ்வேறு முகமூடிகளை அணிஞ்சு கொண்டு பயணம் செய்கிறது.
ம். மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம்மா. நன்றி.
நன்றி.